இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதுலயும் ஐந்தாவது வார்த்தை குறித்து வந்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஒரு சின்ன ஜெபம் மட்டும் பண்ணிடலாம். அன்புள்ள தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். ஆண்டவரே, எதுவும் மாம்சத்துல பேசாதபடி கர்த்தருடைய ஆவியானவர் நீங்க பேசுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 28வது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. தாகமாயிருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எபிரேயத்துல சாமி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது இது வெறும் சாதாரண தாகத்தை குறிக்கல, மிகுந்த தாகத்தை வந்து குறிக்குது. இந்த தாகத்துக்கு இந்த சாமின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது வந்து பழைய ஏற்பாடுல எந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா இஸ்மவேலுடைய சம்பவத்திலையும், அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தாகத்தோடு இருக்கிறப்ப யாத்திராகம புஸ்தகம் 17வது அதிகாரத்திலையும் எழுதப்பட்டிருக்கு. அப்போ வந்து இது நார்மலா இருக்கிற தாகம் கிடையாது, அதிகமான தாகத்தை வந்து குறிக்குது. அதே போல வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. வேத வாக்கியம், எந்த வேத வாக்கியம் அப்படின்னா சங்கீதம் 69வது அதிகாரம் 21வது வசனம். என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடி குடிக்க கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எல்லாவற்றையும் என்ன பண்றாரு ஆண்டவர் அறிந்தவராக தான் இருக்கிறார். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப ஆண்டவர் என்னது, ஏதோ ஒரு அன்கான்சியஸ்ல ஆண்டவர் சொல்லல அந்த ஒரு வார்த்தையை, ரொம்ப கான்சியஸா ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த வார்த்தையை வந்து சொல்கிறார். அப்ப எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்றாரு, அறிந்தவராக தான் இந்த வார்த்தையை வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னன்னா, ஆண்டவருக்கு ஏற்பட்ட அந்த சோர்வு நிமித்தமா சொல்றாரு. ஏன்னா இப்ப ஆண்டவர் வந்து கடவுளா இருக்கிறார், மனித ரூபத்துல வந்திருக்கிறார். அதனால ஆண்டவருக்கு பசி இல்லாம இருக்காது, தாகம் இல்லாம இருக்காது, அவருக்கு ஆண்டவருக்கு எந்த ஒரு உணர்வு இல்லாம இருக்காது. ஏன்னா இயேசு வந்து லாசருடைய மரித்ததை கேட்டு என்ன பண்றாரு, அழுகிறார். அப்ப எல்லா விதமான ஒரு மனுஷனுக்குள்ள எல்லா விஷயமுமே இருக்கு. அப்ப 100% மனிதனாகவும் இருக்கிறார் ஆண்டவர், அதே மாதிரி 100% கடவுளாகவும் இருக்கிறார். அதுக்கப்புறம் என்னன்னா, இதுல வந்து ஒரு மீட்பின் திட்டம் வந்து என்ன பண்ணுது, நிறைவேறிக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய பாவங்கள் சாபங்கள் என்ன பண்றாரு ஆண்டவர் சிலுவையில வந்து சுமந்து கொண்டிருக்கிறார். 6 மணி நேரங்கள் என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து அந்த சிலுவையில வந்து தொங்குறார். அப்ப என்ன நடக்குதுன்னா, நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனைகளை, நம்ம வந்து சுமக்க வேண்டிய அந்த நம்ம பெற வேண்டிய அந்த தண்டனைகளை என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து ஏற்றுக்கொள்கிறார். அதே போல ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59வது அதிகாரம் 2வது வசனத்திலையும், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையாக இருக்கிறது, உங்களுடைய பாவங்களே அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு பிரிவினை வந்து நடக்குது. அப்போ அதாவது உடல்ல என்னது பிசிக்கலா ஆண்டவர் என்ன பண்றாரு, நிறைய விஷயத்துல வந்து சஃபர் ஆகுறாரு. அதே போல அவருடைய ஆத்மாவை என்ன பண்ணுது, இந்த மாதிரி ஆண்டவரோடு அந்த பிதாவானவரோடு இயேசுவானவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பிரிந்து இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல வந்து ஏன் ஆண்டவர் தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய காரியங்கள் இருக்கு. சரீர பிரகாரமாகவும் சரி, ஆத்மாவின் பிரகாரமாகவும் சரி, ஆண்டவர் என்னென்ன பிசிக்கலா அவர் என்னென்ன பாடுகள் பட்டார் அப்படின்னா, பொய் சாட்சி என்ன பண்றாங்க ஆண்டவர் மேல சொல்றாங்க. அதுக்கப்புறம் இயேசுவானவர் என்ன பண்ணாங்க? அறையிறாங்க, குத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் மேல வந்து உமிழ்ந்து துப்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த வாரினால வந்து அடிக்கிறாங்க. எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம பார்த்தோம். எவ்வளவு பாடுகள் என்ன பண்றாரு ஆண்டவர் படுறாரு. 1 மணி நேரங்கள்ல இருந்து 3 மணி நேரம் வரைக்கும் என்ன பண்றாரு? அந்த சிலுவையை வந்து தூக்க முடியாம என்ன பண்றாரு? அவ்வளவு தூரம் தூக்கிட்டு வர்றாரு. அந்த சிலுவை வந்து 136 கிலோ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பாடுகள் அவர் ஆண்டவரோட உடம்புல வந்து என்னது அடிபடாத இடமே கிடையாது. ஒரு இடம் கூட என்னது பிற்கப்படாம கிடையாது. அதுக்கப்புறம் என்னது ஆழமான முட்கள் என்ன பண்றாங்க? தலை மேல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? ஆணிகளை வந்து அறையிறாங்க. ஏன் இந்த இடத்துல மணிக்கட்டுல அறையிறாங்க அப்படின்னா, பாடி வெயிட் என்ன பண்ண முடியாது, இந்த உள்ளங்கையில அறையிறப்ப வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அது ஹோல்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி கால்லையும் அதே தான். காலில் இருக்கிற அந்த மணிக்கட்டு மாதிரி இருக்கிற இடத்துல தான் என்ன பண்றாங்க? ஆணி வந்து அறையிறாங்க. ஒரு கொடூரமான என்னது இந்த அளவுக்கு என்ன பண்றாரு? எல்லா வேதனைகளையும் என்ன பண்றாரு? ஆண்டவர் வந்து சகிக்கிறார். இப்ப நம்ம நார்மலா இந்த ஆண்டவர் சிலுவையில தொங்குன அந்த பொசிஷன்ல ஒரு 10 நிமிஷம் நிக்க சொன்னாலும் நம்மளால நிக்க முடியாது. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறார்? 6 மணி நேரம் என்ன பண்ணிருக்கிறாரு? அந்த இடத்துல வந்து தொங்கி இருக்கிறார். ஒரு வார்த்தையை வந்து ஆண்டவர் சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா இப்ப சிலுவையில அரைஞ்சிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்து இப்படி தொங்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து பின்னாடி போகணும். ஏன்னா மூச்சு விட முடியாது, மூச்சு வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன பண்ணியிருக்காங்க? சிலுவையில வந்து அரைஞ்சிருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஒரு ஒரு வார்த்தையும் சொல்றப்ப கொஞ்சம் அவர் என்ன பண்ணணும்? பின்னாடி போகணும். அப்ப அதனாலதான் என்னது நமக்கு அந்த ஒவ்வொரு வார்த்தையும், அந்த 7 வார்த்தையும் ஏன் இந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, ஆண்டவர் ஒவ்வொன்றையும் என்ன பண்றாரு? வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவருடைய சித்தத்தின்படி எல்லாவற்றையும் என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல வந்து வெளிப்படுத்துகிறார். ஏன் இன்னொரு விஷயம் ஆண்டவர் தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா, நம்ம வந்து நரகத்துல போய் நான் தாகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம யாரும் சொல்லிடக்கூடாது, நம்ம வந்து நரகத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே போல யோவான் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 37வது வசனத்துல, ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம தாகத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம எப்ப கேட்போம் அப்படின்னா, நம்மள்ட்ட எதுவும் இல்லாதப்ப, நம்மள்ட்ட தண்ணி இல்லாதப்ப என்ன பண்றோம்? அவங்கள்ட்ட போய் கேட்கிறோம். நம்மளோடது என்ன இருக்கு? எம்டியா இருக்கு, வெறுமையா இருக்கு. அப்ப என்ன பண்றோம்? ஆண்டவர் போய் கேட்கிறோம். அப்ப ஆத்துமால என்ன இருக்கு? ஒரு எம்டினஸ் இருக்கு, ஒரு வெறுமை இருக்கு. ஆத்துமா எப்படி இருக்கு? அது வந்து ஒரு சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, அன்பு இல்லாம எப்படி இருக்குன்னா வெறுமையோட இருக்கு. ஆத்துமா எப்படி இருக்கு? தாகமா இருக்கு. அப்ப அந்த நேரத்துல என்ன பண்ணணும்னா, ஆண்டவர்கிட்ட போய் என்ன பண்றோம்? தாகத்துக்கு போய் ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். இப்ப ஏன் வந்து ஆண்டவர் இதை சொல்றாரு, ஒரு தாகமா இருந்தால் என்னிடத்துல வந்து பானம் பண்ண கடவன் அப்படின்னா, நம்மளோட ஆத்துமா எந்த இடத்துல திருப்தி ஆகும் அப்படின்னா ஆண்டவரோட சமூகத்துல மாத்திரம்தான், ஆண்டவர்கிட்ட மாத்திரம்தான், இயேசுவானவர் கிட்ட போனா மாத்திரம்தான் நம்மளுடைய ஆத்மா எப்படி ஆகும்னா திருப்தி ஆகும். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன, இந்த வார்த்தையில இருந்து என்னென்ன விஷயங்கள் தெரியுது அப்படின்னா, ஆண்டவர் என்ன பண்றாரு? எல்லாவற்றையும் என்ன பண்றாரு? அறிந்தவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் என்ன பண்றாரு? அறிந்திருக்கிறார். எதற்காக பிதாவானவர் வந்து இந்த உலகத்திற்கு இயேசுவானவர் அனுப்பினார் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை என்ன பண்றாரு? ஆண்டவர் அறிந்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படுகிறார். அப்ப நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதற்காக ஆண்டவர் என்னை முன்குறிச்சிங்க, எதற்காக ஆண்டவர் என்னை ரட்சித்தீங்க, எதற்காக இந்த உலகத்திற்கு வந்து என்னை நீங்க கொண்டுட்டு வந்தீங்க, தாயின் கருவில உருவாகும் முன்னே என்னை எதுக்காக தெரிந்து கொண்டீங்க அப்படிங்கிறத என்ன பண்ணணும்னா அறிந்தவர்களா என்ன பண்ணணும்?
செயல்படணும். அது நமக்காக கர்த்தர் தந்திருக்க காரியங்களை நிறைவேற்றுறதுக்கு நம்ம வந்து போகணும். அதுக்கப்புறம் என்னன்னா நம்மளுடைய ஆத்ம தாகம். இன்னைக்கு வந்து என்னது, நம்மளுடைய ஆத்மா எப்படி இருக்கு? கரைப்பட்டிருக்கு. இப்ப நமக்கும் ஆத்மால வெறுமைகள் இருக்கு, தாகம் இருக்கு. ஆனா எந்த இடத்துல நம்ம போய் வந்து நம்மளுடைய தாகத்தை தீர்க்கிறோம்? நம்மளுடைய ஆத்ம தாகத்தை எந்த இடத்துல போய் நம்ம தீர்க்கிறோம்? எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளோட எனக்கு வந்து கொஞ்ச நேரம் இந்த பாட்டு கேட்டா சரியா இருக்குமே, கொஞ்ச நேரம் என் ஃப்ரெண்ட்ஸோட பேசினா சரியா இருக்குமே, உலக பிரகாரமான காரியங்கள்ல நான் போய் இருந்தேன்னா சரியா இருக்குமே, இந்த விஷயங்கள்லாம் பார்த்தேன்னா சரியா இருக்குமே அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம்னா நம்ம வந்து என்ன பண்றோம், போறோம் உலகத்திற்காக, உலகத்தினுடைய காரியங்களுக்காக. இதெல்லாம் நம்ம என்னோட சோலை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுமா, இதெல்லாம் என்னோட ஆத்ம தாகத்தை தீர்த்துமா அப்படின்னு சொல்லி போறோம். ஆனா மெய்யான இடம், மெய்யான நம்மளோட தாகத்தை தீர்க்கிற இடம் எதுனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் போனா மாத்திரம்தான் நம்மளுடைய ஆத்ம தாகம் வந்து அந்த இடத்துல தீரும். நம்மளுடைய ஆத்மா எப்படி இருக்கக்கூடாதுன்னா கரைப்பட்டதா இருக்கக்கூடாது. ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா நம்மளை ரட்சித்து நம்மளை வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறார். நம்மளுடைய ஆத்மாவை கரைப்படாமல் பாதுகாக்கிறது மட்டுமல்லாம, நம்மளுடைய ஆத்ம திருப்தியை நம்ம பார்க்கறது மட்டுமல்லாம, ஆண்டவரை வந்து காட்டுகிற ஒரு நட்சத்திரமாய் ஆண்டவரை வந்து அநேகருக்கு அந்த ஆத்மா திருப்தி அடையும்படிக்காக வந்து எல்லாரும் என்ன பண்ணணும், ஆண்டவர்கிட்ட வந்து கொண்டு வரணும். அதாவது நம்ம மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல நட்சத்திரத்தை குறித்து என்ன பார்க்கிறோம்? சாஸ்திரிகள் என்ன பண்றாங்க, அந்த நட்சத்திரத்தை பார்த்து இயேசு இருக்கிற ஸ்தலத்துக்கு வந்து வர்றாங்க. அப்ப நம்மளும் இன்னைக்கு எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை போல இயேசுவானவர் இருக்கிற இடத்துக்கு வரைக்கும் என்ன பண்ணுது, அந்த நட்சத்திரம் வந்து கூட்டிட்டு வருது. அப்ப எங்க இருந்தாலும் என்ன பண்ணணும், ஆத்துமாக்களை வந்து திருப்தி அடையும்படிக்காக, ஆத்துமா வந்து அவங்களுடைய வெறுமை போகும்படிக்காக என்ன பண்ணணும்னா எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கூட்டிட்டு வருகிற ஒரு நட்சத்திரத்தை போல இருக்கணும். இந்த வார்த்தைக்காக அப்படியே நம்ம ஒரு பாட்டை பாடி ஜெபித்து முடிக்கலாம்.
உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். மகளே உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே.
அன்புள்ள தகப்பனே, அப்பா, நாங்கள் கேட்ட அந்த வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே, நீங்க எங்களோட பேசின காரியங்களுக்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீங்க எப்படி ஆண்டவரே உங்களுடைய பர்பஸ் ஆண்டவரே வாழ்க்கையினுடைய நோக்கத்தை அறிந்தவராக செயல்பட்டீரோ அதே போல நாங்களும் செயல்பட நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கிறதுக்காக ஆண்டவர் நாங்கள் உழைக்காமல் அப்பா எங்களுடைய ஆத்துமாவை தகப்பனே ஆண்டவர் கரைப்படாமல் பார்த்துக்கிறதுல மட்டும் ஆண்டவர் நாங்கள் நோக்கம் உள்ளவர்களா இருக்காமல் ஆண்டவரே அனைவரும் ஆண்டவரே உங்களுடைய சமூகத்துல கூட்டிட்டு வர்றவங்களா ஆண்டவரே அநேகருடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கிறவங்களாய் ஆண்டவரே உங்களுக்காக நட்சத்திரமாய் தகப்பனே நாங்க இருக்க நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உங்களோட கரங்களில் நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை ஆண்டவர் வெறுமையாய் போகாதபடி 30, 60, 100மாய் பலன் கொடுக்கட்டும்ப்பா. உங்களோட கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.